நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணி செய்து ஓய்வு பெற்ற பணியாளர்களோட கோரிக்கை இது. அரசு போக்குவரத்து கழகத்தில் பணி செய்து ஓய்வு பெற்றவர்களுக்கு எந்த பணி நிறைவு பண பலனும் இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. அதனால தான் இந்த கோரிக்கையை அவங்க வச்சு மறியல் போர் பண்ண போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் இல்லாமல்
எங்க அண்ணன் அம்மா எல்லாருமே வந்து ஏதாவது கேட்பாங்க.
பஸ் எல்லாமே நட்டத்தில் ஓடுது அப்படின்ட்டு இப்போ வர்ற அனைத்து வண்டிகளுக்கும் இந்த டிஜி டிஜிட்டல் முறையில் உள்ள ரூட் போர்டு வைக்கிறாங்க. அது தமிழ்நாட்டில் எங்கே உற்பத்தி ஆகுது, எந்த கஷ்டப்பட்டவங்க வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது எல்லாமே வடக்க இருந்து தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க தமிழ்நாட்டை வாழ வைப்போன்னு கூறுவாங்க. என்ன நடைமுறையில் பணி நிறைவு செய்த ஊழியர்களுக்கு பண பலன்களை அளிக்க முடியாத போது இந்த அதீத செலவு வந்து அரசு போக்குவரத்து கழகத்துக்கு எதுக்கு? இதனால் பயணிகளுக்கு என்ன லாபம், என்ன பயன்? இதனால் பஸ்ஸில் சைடில் பூரா எந்த வழியாக போகுதுன்னு ரூட் போர்டு எழுதியிருப்பாங்க. ஒன்று பழைய மாதிரி அந்த ரூட் போர்டில் கரெக்டாக எழுதி முன்னாடியும் பின்னாடியும் வந்து அந்த பலகை ரூட் பலகை வந்து வச்சுருப்பாங்க. அதனால் என்னென்னா இங்கே உள்ள ப்ரெஸ், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு இல்லை ஓவியர்கள் இவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு இருந்தது. இப்போ யாருக்குமே எந்த வேலை வாய்ப்பும் கிடையாது. மொத்தமாக டிஜிட்டல். இதெல்லாம் வடக்க உள்ள சேட்டு மாதிரி தான் வச்சுருப்பாங்க அந்த கடைலாம். அங்கே கொள்முதல் பண்ணி அதிகாரிங்க காசு பார்க்குறக்காண்டி இப்படி பண்ணுறாங்க.
மாட்டாங்க, யாரு என்னன்னு தெரியாம இருக்காங்க.
இதை எந்த தொழிற்சங்கமும் கண்டுக்கிட்டதாகவும் தெரியல. அரசு போக்குவரத்து கழகம் தேவையில்லாத இந்த மாதிரி செலவுகளை குறைச்சி பணி நிறைவு செஞ்ச பயணிகளுக்கு பணியாளர்களுக்கு அந்த நிலுவைத் தொகையை சீக்கிரம் கொடுக்குற ரெடி பண்ணுங்கள். Senthur travel king seven. நன்றி, வணக்கம்.